ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் கோவிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா உத்திரமேரூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. ரொம்பவே பழமையான அற்புதமான ஒரு பெருமாள் கோவிலுங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கோவிலை விசிட் பண்ணாமல் போயிடாதீங்க, அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த கோவிலின் மூலவர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் தான் இருக்காரு. அவர் வந்து வேறு யாரும் இல்லைங்க, மகாவிஷ்ணுவே சொல்கிறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பல மாடி கோவில் என்பதனால மகாவிஷ்ணு வந்து நின்ற, அமர்ந்த, சாய்ந்த நிலையிலையும் வந்து காட்சி கொடுக்குறாங்க. தரைத்தளத்தில் வந்து ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற நிலையில பார்த்தீங்கன்னா அருள் பாலிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஆசி பெற்ற பிறகு பக்தர்களாம் ஸ்ரீ வைகுண்ட வரதராஜர் அமர்ந்திருக்கும் முதல் தளத்தை அடைய ஒரு குறுகிய படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா ஏறி போயிட்டு தான் பார்க்க முடியும். இங்கே ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை வந்து உபதேசிப்பதை காணலாம் சொல்கிறாங்க. இந்த முதல் தளத்துடைய வெளிப்புற சுவரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நரசிம்மரையும் லக்ஷ்மி வராகரையும் காண முடியும். அதுக்கப்புறம் பக்தர்கள்லாம் மீண்டும் படிக்கட்டில் ஏறி கோவிலின் மேல் தளத்தை வந்து அடைய முடியும். இங்கே ஸ்ரீ ரங்கநாதர் பார்த்தீங்கன்னா ஐந்து தல நாக ஆதிசேஷன் மீது சாய்ந்த அல்லது பள்ளி கொண்ட கோலத்தில் பார்த்தீங்கன்னா காட்சி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இங்கே சிவன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ரங்கநாதருக்கு அருகில் வந்து காணப்படுகிறாரு, காட்சி கொடுக்குறாரு. இந்த கோவிலில் ஒரு அரியா உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, வைணவ கோயிலாக இருந்தாலும் சரி, இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு ஒரு துணை சன்னதி இருக்கு. மோஸ்ட்லி எந்த வைணவ கோயிலையும் இது பார்க்க முடியாது, இந்த கோவிலை பார்க்கலாம். மேலும் வந்து இந்த பிரதான கோவிலுக்கு எதிரே பார்த்தீங்கன்னா அனுமனுக்கு ஒரு தனி சன்னதியும் இருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கிபி எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டுல பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. பல்லவ மன்னர் இரண்டாம் நந்திவர்மன் பார்த்தீங்கன்னா